இதையெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது இந்த நெகட்டிவ் எண்ணங்களை பற்றி கவலைப்படுறது பாசிட்டிவாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்கே அவசியம் இல்லாமல் போகுது. இப்போ உங்களுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே கவனமாக கேளுங்க. அந்த சிந்தனையை நம்ம ஒழுங்காக சிந்திச்சுக்கிட்டோம் அப்படின்னா, நமக்கு தேவையானதை சிந்திச்சோம் அப்படின்னா நமக்கு தேவையான சூழ்நிலையை வந்து நமக்கு கிடைக்கும், தேவையானதை நம்ம அடைய முடியும். இந்த முக்கியமான ரகசியத்தை புரிஞ்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் வந்து நீங்களே செஞ்சுக்க முடியும். எந்த பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து வெளிவர முடியும். இதிலிருந்து புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் வந்து இந்த எண்ணம் பகுதியில் வந்து பாசிட்டிவ் எண்ணங்கள் வந்தாலும் சரி, நெகட்டிவ் எண்ணங்கள் வந்தாலும் சரி, ரெண்டையுமே வந்து ஏற்றுக்க வேண்டியது தான். வணக்கம் நண்பர்களே, நம்ம வந்து இந்த பிரபஞ்சம், ஈர்ப்பு விதி, கர்மா, எண்ணம், சிந்தனை இப்படியான ஏழு உண்மைகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த ஏழு உண்மைகள் தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம நினச்சது ஏன் நடக்கலை, இல்லை நடக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்காக வந்து இந்த உண்மைகளை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். போன வீடியோலலாம் நம்ம என்ன பார்த்தோம்னா பிரபஞ்சம், சூழ்நிலை, கர்மா இதெல்லாம் பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எண்ணம், எண்ணங்கள் அப்படின்னா என்னென்னு நம்ம பார்ப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிற டேர்ம் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அந்த மனசுக்குள்ளே வர்றது எல்லாமே எண்ணம் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். பழைய ஆன்மீகம் பற்றி பேசினது, புத்தர், ஓஷோ இவங்களை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டால் கூட மனசுக்குள்ளே வர்ற எண்ணம், சிந்தனை எல்லாத்தையும் சேர்த்து எண்ணம் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. இதோ இந்த படத்தை பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் எண்ணம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தது இந்த ஒரு முழுமையான பகுதி தான் வந்து எண்ணம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. இந்த சின்ன பகுதி மட்டும்தான் எண்ணம், மீதி இருக்கிறதெல்லாம் வந்து சிந்தனை இப்படின்னு நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம். எண்ணத்துக்குள்ளேயே வந்து நம்ம ரெண்டு பிரிவாக பிரிக்கிறோம். sri bagavath ஐயா ஒருத்தர் தான் வந்து இதை பிரித்து சொல்லியிருக்காரு. இது ஏன் நம்ம பிரிக்கணும், எல்லாமே ஒன்று தானே அப்படின்னு கேட்டால், இதை நம்ம பிரித்து பார்த்தாலே வந்து வாழ்க்கையில் நமக்கு நடக்கிற பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து சால்வ் ஆகிடும், ஒன்றும் இல்லாமையே போயிடும். சிலருக்கு வந்து தொடர்ந்து பயம் வர்றது, அந்த பயம் வந்து அவங்கள முடக்கி போட்டுரும். திடீர் திடீர்னு கோபம் வர்றது, அந்த கோபம் வந்து அவங்கள முடக்கி போட்டுரும். வாழ்க்கையில் பல தப்பான முடிவை எடுக்க வச்சிரும். இந்த பயம், கவலை இது எல்லாமே வந்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போக முடியாத மாதிரி பண்ணி வச்சிடும். இந்த எண்ணம் தனியாக, சிந்தனை தனியாக பிரித்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுல இருந்தெல்லாம் வந்து நிரந்தரமாக வெளியே வந்துடலாம். இந்த ஈர்ப்பு விதி, எண்ணம் போல் வாழ்க்கை இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த கண்டிப்பாக வந்து இந்த எண்ணம்னா என்ன, சிந்தனைனா என்ன அப்படின்னு பிரித்து நம்ம தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். இப்போ உங்களுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே கவனமாக கேளுங்க. இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க, உங்களை அப்படியே தூக்கி கொண்டு போய் உங்களோட ஸ்கூலில் உட்கார வச்சிடறோம். அதாவது நீங்கள் பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி படித்த ஸ்கூலில் தான் வந்து நீங்கள் இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்கு இருக்கணும். உங்களோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட பழைய டீச்சர்ஸ் எல்லாமே வந்து அதே மாதிரியே திரும்ப ஒரு ரீயூனியன் மாதிரி அதே ஸ்கூலுக்கு அதே கிளாஸுக்கு வரப்போகிறாங்க. அங்கே தான் வந்து நீங்கள் ஒரு ஒரு மாதத்துக்கு இருக்கணும். உங்கள் ஸ்கூலை பற்றி நான் சொல்ல ஆரம்பித்த உடனே ஒரு எண்ணம் வந்து தானாக வந்திருக்கும். உங்களோட ஸ்கூலோட படமோ, உங்களோட நண்பர்களோட படமோ, உங்களோட டீச்சர்ஸோட படமோ, இல்லை அங்கே நடந்த சூழ்நிலையோ உங்கள் மனசில் காமிச்சிருக்கும், தானாக வந்திருக்கும், கண்டிப்பாக வந்திருக்கும். அது ஏன் வந்தது அப்படின்னா, உங்களோட மைண்ட் அப்படின்றது ஒரு மெமரி கார்டு மாதிரி. நம்ம வாழ்க்கையில் கடந்து வந்த ஒவ்வொரு விஷயங்களையும் அந்த சத்தத்தோட, வாசனையோட, காட்சிகளோட அப்படியே வந்து பதிவு பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் வந்து ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஸ்கூலில் படிச்சீங்களோ அந்த ஸ்கூலில் எப் என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடந்ததோ அந்தந்த நிகழ்வுகளை யார் யார் படித்தாங்களோ அவங்கவுங்களோட முகங்களை எல்லாத்தையும் வந்து இந்த மைண்ட் அப்படின்ற மெமரி, இந்த மெமரி கார்டில் சேவ் பண்ணி வச்சுருக்கோம். எப்போ திரும்பவும் அதே மாதிரி சூழ்நிலை வருதோ, அதாவது நீங்கள் அந்த ஸ்கூலுக்கு போனீங்கனாலும் உங்களுக்கு இந்த மாதிரி ஞாபகம் வரும். அந்த ஸ்கூலை பற்றி யாராவது பேசுனாங்கனாலும், இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, உங்களோட ஸ்கூலை பற்றி நான் ஞாபகப்படுத்துகிறேன், நான் சொல்கிறேன் அப்படின்னாலும் வந்து அந்த பழைய ஞாபகங்கள் வந்து பாப்பப்பாயி அப்படியே எழுந்து வரும். இதுதான் வந்து எண்ணம். எண்ணம் வந்து நம்மளோட மெமரியிலேருந்து வரும். இது வந்து தானாக வர்றது, சூழ்நிலையை பொறுத்து தானாக வர்றது. இது எண்ணம். இதுக்கு அடுத்தது உடனே ஸ்கூலோட ஞாபகம் வந்த உடனே நீங்கள் நீங்களாக சிந்தனை பண்ணுவீங்க. ஆ, ஸ்கூலில் வந்து அன்றைக்கி அது நடந்துச்சு, இன்றைக்கி இது இப்படி நடந்துச்சு, இந்த டீச்சர் வந்து எப்படி இருக்காருன்னு தெரில அப்படின்னு நீங்களாக சிந்தனை பண்ணுவீங்க. இது வந்து சிந்தனை. தானாக வர்றது எண்ணம், நீங்களாக பண்ணுறது சிந்தனை. இந்த தானாக வர்றது ஆட்டோமேட்டிக்காக வரும். எப்படி வந்து இந்த பிரபஞ்சம், சூழ்நிலை இதெல்லாம் வந்து நம்ம கண்ட்ரோலில் இல்லையோ, இந்த தாட் அப்படிங்கிறது, எண்ணம் வர்றது அப்படின்றது நம்ம கண்ட்ரோலில் இல்லை. இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா பல பேர்த்துக்கு வந்து தேவையில்லாத எண்ணங்கள், நெகட்டிவ் எண்ணங்கள் அடிக்கடி வருது. அது அப்படி தான் வரும் அப்படிங்கிற உண்மையை புரிஞ்சுக்கிட்டீங்க, அது ஆட்டோமேட்டிக் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட மன போராட்டத்திலேருந்து நீங்கள் வெளிவந்துடலாம். ஏதாவது சில கசப்பான சம்பவங்கள், நிகழ்வுகள் நடந்திருக்கும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்கள் கூட வேலை செய்கிறவங்களோட சண்டை போட்டிருப்பீங்க. தப்பு உங்கள் மேலேயே இருந்திருக்காது, அவர் மேலே தான் இருந்திருக்கும். ஆனால் வந்து உங்கள் மேலே தப்பு சொல்லியிருப்பாங்க. வீட்டுக்கு வந்தால் அதை பற்றின எண்ணங்களே வந்துக்கிட்டே இருக்கும். அதை பற்றி சிந்தனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இதில் எண்ணம் தனி, சிந்தனை தனி அப்படின்னு இந்த முன்னாடி சின்ன பார்ட் இருக்குது இல்லைங்களா, இதுதான் வந்து எண்ணம். அது தானாக வர்றது, அது நம்ம கண்ட்ரோல் இல்லை, அது அப்படி தான் வரும்னு ஏற்றுக்கணும். அதை ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து ஓரிரு நாளில் வந்து நீங்கள் போட்ட சண்டையை பற்றின எண்ணம் வந்து தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு ஒரு ஒரு வாரத்தில் வந்து வராமையே போகும். நம்மளாக தான் சிந்திக்கிறோன்னு நினச்சிக்கிட்டு, ஐயோ நம்மளுக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்துச்சே, நம்ம சீக்ரெட்டு அஃபர்மேஷன்லாம் போட்டிருக்கோமே, இந்த மாதிரி நெகட்டிவ் எண்ணங்கள் வருதே அப்படின்ற மாதிரி குழப்பத்துக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா மொத்தமாக உங்களை குழப்பத்தில் தள்ளிடும்.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு கார் வேணும் அப்படின்னு பிரபஞ்சத்தை கேட்டுட்டு ஒரு டூ வீலரில் ரோட்டில் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச கார், நீங்கள் எந்த காரை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே கார் போனால் உங்கள் மனசில் வந்து ஐயோ நம்மக்கிட்ட கார் இல்லையே அப்படின்னு ஒரு ஏக்கம், ஒரு கவலை அது வரத்தான் செய்யும். அந்த கவலை வந்து ஒரு எண்ணமாக வரும். அந்த எண்ணத்தை வந்து நீங்கள் அப்படியே ஏற்றுக்கணும். இந்த மாதிரி சூழ்நிலை வந்துச்சு, அதனால் எண்ணம் வந்துச்சு. எப்படி உங்கள் ஸ்கூலை பற்றி சொன்னதுனால அந்த இமேஜ் வந்ததோ அது தானாக வந்துடும். நீங்களாக வந்து ஐயோ நம்ம இப்படி நினச்சிட்டோமே, நெகட்டிவாக வருதே அப்படின்னு நீங்கள் குற்ற உணர்ச்சியும் அடைய தேவையில்லை. வந்தாலும் அதுக்கு ஒன்றும் பண்ண தேவையில்லை. நீங்கள் முழு மனசோட ஏற்றுக்கணும். பிரபஞ்சத்தை ஏற்றுக்கிட்ட மாதிரி, சூழ்நிலையை ஏற்றுக்கிட்ட மாதிரி இந்த எண்ணம் அப்படின்றதையும் முழு மனசோட ஏற்றுக்கணும். இதுக்கு தீர்வு வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஏற்றுக்கிறது, அக்செப்டன்ஸ் அப்படின்னு நம்ம ஒன்று கொடுக்குறோம். இந்த பிரபஞ்சம் எல்லா இடத்துலையும் இருக்குது, எல்லா நேரத்துலையும் இருக்குது. இதை நம்ம முழு மனசோட ஏற்றுக்கிறோம். அடுத்து ரெண்டாவது, பிரபஞ்சம் நமக்கு வந்து சூழ்நிலையை தான் வந்து கொடுக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அந்த சூழ்நிலையை நம்ம அப்படியே நம்ம ஏற்றுக்கிறோம். அதே மாதிரி அந்த சூழ்நிலை காரணமாக நமக்கு வருது எண்ணம் வருது. அந்த எண்ணம் வந்து தானாக தான் வருது, நம்மளோட கட்டுப்பாட்டில் இல்லை. ஏன்னா மனசு அப்படின்றது அதனோட இயல்பே வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எண்ணத்தை கொடுக்கறது தான் நம்ம மனசு. அது அதனோட இயல்பை பண்ணுது. அந்த எண்ணத்தை தொடர்ந்து நம்ம சிந்திக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது. பெரியவங்க சொன்ன மாதிரி எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாமே வந்து அந்த சிந்தனை பகுதியை தான் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அந்த சிந்தனையை நம்ம ஒழுங்காக சிந்திச்சுக்கிட்டோம் அப்படின்னா, நமக்கு தேவையானதை சிந்திச்சோம் அப்படின்னா நமக்கு தேவையான சூழ்நிலையை வந்து நமக்கு கிடைக்கும், தேவையானதை நம்ம அடைய முடியும். இந்த முக்கியமான ரகசியத்தை புரிஞ்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் வந்து நீங்களே செஞ்சுக்க முடியும். எந்த பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து வெளிவர முடியும். இதிலிருந்து புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் வந்து இந்த எண்ணம் பகுதியில் வந்து பாசிட்டிவ் எண்ணங்கள் வந்தாலும் சரி, நெகட்டிவ் எண்ணங்கள் வந்தாலும் சரி, ரெண்டையுமே வந்து ஏற்றுக்க வேண்டியது தான். ஒரு வேலையை வந்து எப்படி முடிக்கணும்னு யோசனை பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க, அந்த இடத்துல அதுக்கு ஒரு ஐடியா ஒன்று வரும். அது வந்து எண்ணம். அந்த ஐடியாவை பயன்படுத்தி அந்த செயலை செஞ்சு முடிச்சுடுங்க. தேவையே இல்லாத ஒரு எண்ணம் வரும். வண்டியை எப்படி ஸ்டார்ட் பண்ணுவீங்க, ஐயோ நமக்கு ஆக்சிடென்ட் ஆகிட்டா என்ன பண்ணுறதுன்னு ஒரு எண்ணம் வரும். அது தேவையில்லாத எண்ணம். நம்ம பாதுகாப்பாக வண்டியை ஓட்டுறோம் அப்படின்ட்டு எண்ணம் அப்படி தான் வரும்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு வண்டியை பாதுகாப்பாக கவனமாக ஓட்டிகிட்டு போங்க. அப்புறம் தேவையே இல்லாமல் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். எத்தனை வாட்டி நம்ம அதை ஏற்றுக்கிட்டாலும் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ரெண்டாயிரம் வாட்டி வந்தாலும் ரெண்டாயிரத்தி ரெண்டு வாட்டி நீங்கள் வர்ற எண்ணங்களை எல்லாத்தையும் வந்து அக்செப்ட் பண்ணுங்கள். இன்னும் எவ்வளோ முறை வந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கங்க, ஏற்றுக்குங்க. எண்ணத்தை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சிந்தனையை நல்ல விதமாக சிந்திச்சுக்குங்க, செயலை நல்ல விதமாக பண்ணிக்கோங்க, கவனத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது இந்த நெகட்டிவ் எண்ணங்களை பற்றி கவலைப்படுறது பாசிட்டிவாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்கே அவசியமெல்லாம் போகுது. நெகட்டிவ் எண்ணங்களை பார்த்து பயப்படுறது, கவலைப்படுறது, ஐயோ நம்ம எவ்வளோ நெகட்டிவாக சிந்திச்சிட்டோமே, நம்ம ஓவர் நெகட்டிவாக இருக்கிறோம், இப்படியான மனநிலையிலெல்லாம் இருக்கிறது இதெல்லாம் வந்து தேவையே இல்லை அப்படின்றது உங்களுக்கு புரிய வரும். இது உங்கள் வாழ்க்கையோட ஒவ்வொரு தருணத்துலையும் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் இந்த புரிதல் வந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சக்தி கூட இருக்கிறதுக்கு சரிசமமாக அமையும். இதை அனலைஸ் பண்ணி பாருங்கள், செயல்படுத்தி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் நடக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம கண்ட்ரோலில் இருக்கிற சிந்தனை பகுதியை பற்றி பார்ப்போம். இந்த சிந்தனை பகுதியை மாற்றுறது மூலிமா தான் நம்ம வாழ்க்கையை நமக்கு தகுந்த மாதிரி நம்ம அமைச்சிக்க முடியும். அது எப்படின்னு நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.